மடுகு இந்த ஆண்டு இருபத்தஞ்சி கோடி ரூபா நான் ஒதுக்கியிருக்கேன். இந்த வேலையை இப்போ ஆரம்பிப்பாங்க, இருபத்தஞ்சி கோடி ரூபா. ஆக கட் அண்ட் கவர் மேலே வட்டிட்டு எல்லாம் வந்து மூடி மூடிடுவாங்க, வெளியில் தெரியாது. இப்போ இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்குது, சின்ன அது பிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் இருபத்தஞ்சி கோடி செலவு செய்தால் அடுத்த வருஷம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சார், இப்போ இருக்கிற நீ
அவங்க கொடுத்து அவங்க எதுலையுமே தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதையும் கொடுறாங்க, அவ்வளோதான். ஆ
சார், இப்போ நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கிற இடங்கள் எல்லாம் தண்ணீர் எல்லாம் தன்னிச்சையாக பல பேர் வந்து அதை கட் பண்ணி வேற இடத்துக்கு மாற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை ஏதாவது?
சரி, என்ன இருந்தால் கலெக்டர் கிட்ட சொல்கிறேன் நடவடிக்கை. ரைட், மகிழ்ச்சி.
முதல்வர் வந்து சினிமா விமர்சகரா மாறிட்டாரு, நெல்லு பாதிச்ச விவசாயிகளை பத்தி அவருக்கு கவலை இல்லைன்னு எடப்பாடி விமர்சிச்சிருக்காருங்க ஐயா.
எதிர்கட்சின்னா அப்படி தான் சொல்லுவாங்க, எங்களை வாழ்த்துவா வாழ்த்துவாங்க.
இப்ப நம்ம வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிப்டி பர்சன்ட் ஏரி வந்து ஃபில் ஆயிடுச்சு.
ஆ ம்
இன்னும் மழை இருக்கு நம்மளுக்கு. இப்பவே இந்த மாதிரியான பாதிப்புகள் வருது. நிறைய இடத்துல ஆக்கிரமிப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அதை அகற்றத்திற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குதுன்னா
இந்த ஆக்கிரமிப்பு பண்ணவங்கெல்லாம் இப்போ தெரியும் அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்கள் இந்த இந்த இடத்த சுற்றி ஏழு ஏரி இருக்குது. சில ஏரி முழு இருக்குது, சில ஏரி கம்மியாக இருக்குது. நாளைக்கு கூட இப்போ நிரம்புன்னு நினைக்கிறேன்.
நூற்றி ஒரு ஏரி மாவட்டத்தில் ஐம்பத்தஞ்சு நிரம்பிடுச்சு.
ஆக எல்லா ஏரிகளும் இப்போ தண்ணி நிறைய ஆண்டு அடுத்த ஆண்டு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது.
நீர்வளத்துறை சார்பாக என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்குங்க ஐயா இந்த பருவமழைக்கு உங்க அதிகாரிகளுக்கு?
எங்கள் அதிகாரிகளுக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்னாலேயே எங்களுக்கு எங்கெங்கே இது மாதிரி வெள்ளப்பெயர் வரும் என்று தெரியும். அதையெல்லாம் பட்டியல் போட்டு அவர்களெல்லாம் பண்ணிட்டு வந்து முதல் நாள் கூட நான் போய் ரிவ்யூ நடத்திட்டு வந்தேன், என்னென்ன பண்ணுறாங்கன்னு. ஆக நீர்வளத்துறையை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க அதை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சார், அந்த கில்தான் பண்ற பகுதியில் மு முழுசாக தேங்கி இருக்குது சார் இடம். அந்த ஏ இது ரயில்வே இடத்துல வந்து தேங்கி இருக்கு.
போகிறேன், நான் அங்கே போகிறேன்.
நம்ம அதெல்லாம் ஆக்கிரமிப்பு வீடுப்பா.
அது பூரா ஆக்கிரமிப்பு.
வந்து ஃபுல்லாக முழுகி இது வரைக்கும் எதுவுமே ஸ்டெப் எடுக்கல.
ஏன் இந்த மாதிரியா நாங்கள் அதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருப்போம்.
நீர்நிலை புறம்போக்கு.
இந்த அடுத்த வருஷமாக பத்து பேர் சொல்லிடுவோம்.
இல்லை இல்லை, அவங்க ரெட்டை நிலை பிரிட்ஜில் ஏரி முனி போகிறதுக்கு வழி கேட்குறாங்க.
அதை நம்ம அதுக்காக வழி பண்ணுவோம். அதுக்கு மேலே பத்து பேர் சொல்லிடுவோம்.
இல்லைப்பா, ஏரி முனிக்கு இந்த பக்கம் போய்க்கலாம்ப்பா வழி.
சார், இன்னொன்று குறிப்பாக வந்து சித்தூர் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தில் எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்குது சார்.
அதுக்கு இந்த ஒரு வழி வச்சுருக்கேன், இந்த ஆண்டு சரி பண்ணிவிடுவேன்.
ஆ.
இந்த கவுண்டன்ய மகாநதியில் ஏற்கனவே நீங்க ஒரு ரெண்டாயிரம் வீடு ஆக்கிரமிப்பு எடுத்தீங்க இல்லையா, அது நீங்க நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்குது. அந்த மாதிரி மற்ற இடத்துலயும் செஞ்சா கொஞ்சம் விரைவா இருக்கணும்னு பொதுமக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அதுக்கு தான் இப்போ நம்ம ஊரில் இப்போ தான் நம்ம வெள்ளம் வந்து இன்னைக்கு தான். ஆகையினால இப்போ கலெக்டரெல்லாம் என்ன நடவடிக்கையும் எடுப்போம். ரைட்டா, நன்றி.